ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. So நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி எயிட் டேஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு இடத்துல லைஃப்பில் லாக் ஆகி ஒரு இடத்துல நிற்கிறோம், பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது நாம் யோசிக்காமல் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிடணும், புகார் கொடுத்துடணும். எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போய் புகார் கொடுத்துருங்க. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் இல்லைங்களா? ஒரு இடத்துல திடீர்னு வேல்யூலான ஒரு பொருள் வந்து ட்ராவல் பண்ணும்போதோ, வாட்டெவர் எங்கேயோ போகும்போதோ, இல்லை ஒரு ஃபங்க்ஷன்லேயோ, இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்லேயோ ஏதாவது ஒன்று காண அடைஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து என்ன பண்ணணும்? சரிதான் போகணுன்னு விட்டுறக்கூடாது. உடனே போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுங்க, புகார் கொடுத்துருங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நம்ம தாமதப்படுத்துகிற ஒவ்வொரு விஷயமும் நமக்கே வந்து அது ஆபத்து. ஆமாம், கண்டிப்பாக வந்து இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள். போல்டாக வந்து தைரியமாக போய் நீங்கள் பண்ணிங்கன்னா தான் உண்டு சொல்யூஷன். இன்னொன்று, சில இடத்துல வந்து சில பிரச்சனைகள் நடக்குது, லைஃப்பில் இருக்கலாம், இல்லை வந்து ஒரு பொது வட்டாரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஸோ அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணுங்கள். ஒரு டைம் வந்து சான்ஸ் கொடுத்து பாருங்கள். லைஃப் மேட்டராக இருந்தால் அவங்க கேட்கல, திரும்பவும் இன்னொரு சான்ஸ் கொடுங்க. திரும்பவும் கேட்கலன்னா நேராக போய் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுங்க, புகார் கொடுத்துருங்க. அவங்க அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்க. சில பேர் நாம் என்ன சொன்னாலும் காதில் போட்டுக்க மாட்டாங்க. சில விஷயங்களை யார் சொல்கிறாங்கன்றது தான் முக்கியம். அவங்க சொன்னால் கேட்குறவங்க சொன்னால் கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுங்க, புகார் கொடுத்துருங்க. அதுதான் நமக்கு நல்லது. நம்மளும் வந்து எப்படா இது போகிறது, ஒரு தயக்கம் நமக்குள்ளே இருக்கவே இருக்கக்கூடாது. ஆமாம், லைஃப்பில் ஏதாவது பிரச்சனைனா ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து சான்ஸ் கொடுத்து பாருங்கள். அதுவும் சரி வரலன்னா போய் நேராக போய் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுங்க. கம்ப்ளைண்ட் பண்ணுறது தான் நல்லது. அப்போ தான் ஒரு சிலவங்க திருந்துவாங்க. இல்லைன்னா அப்படியே தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் என்ன ஆகாது, கம்ப்ளைண்ட் கொடுக்காம முடிவுக்கு வராது. ஆமாங்க, இது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். சில பேர் வந்து நிறைய பேர் வந்து ஒரு ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு அப்யூஸ் பண்ணுவாங்க. அவங்களும் வந்து விஷயத்த எப்படிடா வெளில சொல்கிறது அப்படின்னு நினைக்கக்கூடாது. தைரியமாக வந்து சொல்லி நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த இடத்துல அந்த தப்பு திரும்ப வராமல் இருக்கும். ஆமாம், எதுக்குமே வந்து பயப்படாதீங்க. தைரியமாக போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க. புகார் கொடுக்கறது நல்லது.
எல்லா விஷயத்துக்கும் இல்லை, ரொம்ப எமர்ஜென்சி ஒரு எந்த ஒரு இப்போ ஒரு ஒரு பணம் ஒரு ஒரு முதியவர் வந்து பணம் எடுத்துகிட்டு போகிறாரு, திடீர்னு மிஸ் ஆகிடுது. அந்த இடத்துல நீங்கள் உடனே போய் ஸ்பாட்டில் கொடுத்துடணும். கொஞ்சம் கூட யோசிக்கக்கூடாது. எந்த இடத்துல இருக்குதோ நியர்பை இருக்கிற இடத்துல போயிடணும். சில பேருக்கு லைஃப் மேட்டரில் பிரச்சனை வரும் இல்லைங்களா? அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து சான்ஸ் கொடுத்து பாருங்க. அப்படி இல்லைன்னா போயிட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிவிடுங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூவான திங்ஸ் ஏதாவது வச்சுருப்பாங்க, அது மிஸ் ஆகிடுச்சுன்னா அவங்க வந்து என்ன பண்ணணுன்னா அவங்களும் போய் உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதீங்க. ஆமாம், உங்களை பற்றி யோசிங்க, உன்னை பற்றி யோசி, think about yourself. எதுவுமே வந்து தைரியமாக வந்து நீங்கள் போராடணும். ஆமாம், கம்ப்ளைண்ட்டு ஏன் நம்ம கொடுத்தா நமக்கு எதாவது பிரச்சனை வரும், எதுவுமே பார்க்காதீங்க. ஆமாம், ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரணுன்னா அது கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் அது முடிவுக்கு வரும், சரிங்களா? எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம், யாருக்காவது ஷேர் பண்ணி விடலாம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வீடியோ போட ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.